இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
நாமக்கல்லில் நடுரோட்டில் கணவர் கண்மூடித்தனமாக தாக்கியதில் படுகாயமடைந்த மனைவி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சேலம் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டையை சேர்ந்த மணிகண்டன் ஆட்டோ ஓட்டுநராக உள்ளார். இவருக்கும் மனைவி பிருந்தாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். கடந்த ஓராண்டாக பிருந்தா நாமக்கல்லில் வசித்து வந்த நிலையில் பிருந்தாவை பார்ப்பதற்காக மணிகண்டன் நாமக்கல் சென்றுள்ளார். அப்போது பிருந்தா வேறு ஒருவருடன் இருசக்கர வாகனத்தில் செல்வதைக் கண்ட மணிகண்டன் தான் மறைத்து வைத்திருந்த ஸ்க்ரூ டிரைவரால் பிருந்தாவின் தலையில் தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த பிருந்தாவை மீட்ட அக்கம் பக்கத்தினர் அவரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதனையடுத்து மணிகண்டனை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாகை அருகே விளைநிலங்களுக்குள் கடல் நீர் புகுந்ததால் நூறு ஏக்கர் அளவிலான சம்பா பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. நாகை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக கடல் பகுதிகளில் சீற்றம் ஏற்பட்டு பிரதாபராமபுரம் பகுதியில் உள்ள விவசாய நிலத்திற்குள் கடல் நீர் புகுந்தது. இதன் காரணமாக நூறு ஏக்கர் அளவிலான வயலில் கடல் நீர் புகுந்ததால் அங்கு பயிரிடப்பட்டிருந்த சம்பா நெற்பயிர்கள் அழுகி வருகின்றன. இதனால் ஏக்கர் ஒன்றுக்கு இருபதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்ததாக தெரிவித்த விவசாயிகள் கடற்கரை ஓரங்களில் தடுப்பணை கட்டி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.